அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் 1059. ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இரந்துகோள் மேவார் இல்லா கடை. இரந்து உதவி கேட்டு பிச்சை கேட்டு அதை வாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மேன்மை இல்லாதவர்கள் வாழும் உலகில் கொடுப்பவர்களுக்கென்று என்ன புகழ் விஞ்சி நிற்கின்றது அப்படின்னு ஐயன் கேட்கிறார். When there is no one to receive and keep what is given, what is the fame for those who are giving? இதற்கு என்னுடைய துடிப்பா, உதவி கேட்பார் இல்லாத போது கொடை வள்ளலுக்கு புகழ் ஏது? இதுதான் என்னுடைய துடிப்பா. உதவி கேட்பார் இல்லாத போது கொடை வள்ளலுக்கு புகழ் ஏது? சென்ற குறளும் இந்த குறளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. சென்ற குறள்ல பொதுவா எல்லாத்தையும் சொல்றார், ஒரு குறிப்பிட்டு சொல்லல. கொடுப்பதும் வாங்குவதும் ஒன்று போல்தான், அது இருந்தாதான் உலகம் உயிர்ப்புடன் இருக்குங்கிறத குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த குறள்ல கொடுப்பவர்களுக்கென்று சில புகழ், வலதுகை கொடுக்கிறது இடதுகைக்கு தெரியக்கூடாதுங்கிறது உண்மை. ஆனால் இந்த காலத்தில் அப்படியா நடக்குது? ஒரு சின்ன டியூப்லைட் ஒரு கோயில்லையோ எங்கேயாவது ஒரு மண்டபத்திலேயோ பிக்ஸ் பண்ணா கூட அந்த டியூப்லைட்டினுடைய அந்த பட்டையில கூட உபயம் அப்படின்னு பேர் எழுதிடுறாங்க. எந்த ஒரு திட்டங்கள் நடந்தாலும் அந்த திட்டத்துக்கு முன்னாடி ஒரு கல்வெட்டு வச்சுக்கிறாங்க, அந்த கல்வெட்டுல இன்னார் உபயம் அப்படின்னு எழுதிடுறாங்க. இது ஏன் எழுதுறாங்கன்னா, ஒன்னும் இந்த மாதிரி இதை பார்த்துட்டு மற்றவங்க கொஞ்சம் ஏதாவது உதவி பண்ணலாம் அந்த இடத்துக்கு அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னொன்று, அவர்களுக்கு அதுல ஒரு புகழும் இருக்கிறது. கொடுக்குறோம் நம்ம பேர் இருக்கட்டுமே அப்படின்னு அதுல ஒரு புகழும் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு புகழ், இந்த மாதிரியான ஒரு தோற்றம் இவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோயில்ல ஒரு டியூப் லைட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே அரசாங்கம் அந்த கோயிலுக்கு கொடுக்கறது, அல்லது ஏதோ ஒரு அறக்கட்டளையோ அது ஒன்று கொடுத்துருது. அதே மாதிரி ஒரு பள்ளி கல்லூரிகள்ல ஒரு டாய்லெட், ஒரு கழிவறை கட்ட வேண்டிய உதவியை அரசாங்கமே செய்து விடுகிறது. அப்போ மற்ற பொதுமக்களோ அல்லது மற்ற அமைப்புகளோ, ரோட்டரி போன்ற அமைப்புகளோ, சமுதாய அமைப்புகளோ போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அங்க ஒரு போர்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அரசாங்கம் கட்டினாலும் ஒரு போர்டு வைப்பாங்க, யார் அமைச்சர் யார் எம்எல்ஏ வைப்பாங்க. அதெல்லாம் தேவையும் இல்லை, ஆனா அதெல்லாம் வைப்பாங்க. இப்ப அங்க கழிவறையே கட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க, எல்லாமே காமராஜர் கட்டிட்டு போயிட்டாரு அல்லது பிரிட்டிஷ்காரன் கட்டிட்டு போயிட்டான். இப்ப எதுவுமே கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குது, சூப்பரா இருக்குது, அருமையா இருக்குது. அப்ப அங்க போய் எதுக்குங்க நம்ம கழிவறை கட்டுறோம், அங்க எதுக்கு போய் ஒரு போர்டு வச்சுக்கிறோம்? யாரோ கட்டின கழிவறைக்கு நம்ம போய் போர்டு வைப்போமா? வைக்க மாட்டோம். அப்ப அந்த இடத்துல அந்த ஒரு புகழுங்கிறது அது தனி மனிதருக்கோ அல்லது அமைப்புக்கோ அல்லது வள்ளல்களுக்கோ அங்க கிடைக்கிறது இல்லை. ஏன் கிடைக்கிறது இல்லைன்னா, அங்க அவங்கள்ட்ட யாரும் போய் கேட்டு அவங்க கொடுக்கறத வாங்கி அதை பயன்படுத்தக்கூடியவங்க யாருமே இல்லை.
மகாபாரதத்துல கர்ணனுடைய உயிர் போகாதப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து கேட்டார். யாருக்கிட்ட? கர்ணன்ட்ட பிச்சை கேட்டார். என்ன பிச்சை கேட்டாரு? நீ செஞ்ச புண்ணியத்தெல்லாம் தானமா எனக்கு எடுத்து கொடுப்பா அப்படின்னு பிச்சை கேட்டார். ஒரு முனிவரா வந்து கேட்டார். ஏன் அப்படி கேட்டாரு? அர்ஜுனனுக்கு உதவி செய்யறதுக்காக. ஏன்னா அந்த மாதிரி அவன் எடுத்து கொடுத்தா தான் உயிர் போகும், அப்பதான் பாரத போர் முடியும். அதுக்காக கண்ணன் வந்து கேட்டார். அப்ப கடவுளே வந்து பிச்சை கேட்கிற சூழ்நிலை இருக்காரு அப்படின்னா, அப்ப சாதாரண மனிதர்கள் போய் கேட்கறதுல என்ன தவறு இருக்குது? தேவைன்னு நினைக்கிறவங்க போய் கேட்கறதுல என்ன தவறு இருக்குது? அப்படி கர்ணன் போய் கேட்டதுனாலதான் கர்ணன் ஒரு மிகப்பெரிய மனிதனாக என்று காட்சியளிக்கிறான். அப்படி இறந்து எனக்கு உதவி செய் என்று கேட்பவர்கள் பலர் இருப்பதனாலதான் கொடுக்கிறவர்கள் எல்லாம் என்று பெரிய பெரிய ஆட்களாக காட்சியளிக்கிறார்கள். சில நாடுகள்ல பிச்சைக்காரங்களே இல்லைங்களா. உதாரணமா இலங்கையில தமிழர்கள் வசித்த பகுதியில இல்லைன்னு அங்க போயிட்டு வந்த நண்பர் ஒருத்தர் சொன்னார், வசிக்கும் பகுதியில் வட இலங்கையில. அதே மாதிரி சீக்கியர்கள் பிச்சை எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நான் சென்ற கனடா நாட்டிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் பிச்சைக்காரங்க இருக்காங்க. என்ன அவங்க கொஞ்சம் வசதியா இருக்காங்க, நம்ம கொஞ்சம் வசதி கம்மியான பிச்சைக்காரங்களா இருக்கும், அவ்வளவுதான் வேறுபாடு. அதனால அமெரிக்காலையும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான உதவி வேண்டும், உதவி. ஏன்னா அங்க அகதிகள் வர்றாங்க, அவங்களுக்கும் உதவி வேணும் இல்லைங்களா? பிச்சைக்காரங்களா இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கும் பொருளாதார உதவியும் மற்ற உதவிகளும் தேவை. இயற்கை பேரிடர் வந்த பொழுது உதவி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. பணக்கார நாடுகளான ஜப்பான் போன்ற நாடுகளுக்குமே உதவி தேவைப்பட்டது. அதனால தேவை, எங்களுக்கு உதவி தேவை என்று இறந்து கேட்பவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் கொடுக்கும் பொருள்களை வாங்கிக் கொண்டே இருப்பார்கள். அப்படி இருப்பதனால்தான் ஈபவர்களுக்கு, கொடுப்பவர்களுக்கு ஒரு புகழ் இருக்கிறது. இல்லை என்றால் அந்த புகழ் ஒன்று இருக்காது அப்படின்னு ஐயன் வலியுறுத்தி சொல்லக்கூடிய மீண்டும் ஒரு குறள் இந்த குறள். அற்புதமான குறள்ங்க. ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இறந்து கோள் மேவார் இல்லா கடை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின திராவிட இயக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி, கணபதிபாளையம், நாள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.